நல்ல சாராயத்தை குடிச்சிட்டு பைக்ல போனா 10,000 ரூபாய் அபராதம். அதே கள்ள சாராயத்தை குடிச்சிட்டு பாடையில போனா 10 லட்சம் வெகுமானம். நல்லா விடிஞ்சதியா உங்க ஆட்சி. பட்டாசு ஆலையில விபத்துல வெடிச்சு செத்தா 3 லட்சம் தரீங்க, குடிச்சு செத்தா 10 லட்சம் கொடுக்குறீங்க. சூப்பரா விடிஞ்சிருக்கு. இப்படிதான் மக்கள் பேசிக்கிட்டு இருக்காங்க. அதோட இந்த 10 லட்சம் அரசாங்கம் கொடுக்கறதோட விளைவு என்ன நடந்துச்சு? குடிச்சிட்டு மருத்துவமனையில அட்மிட் ஆயிட்டு அங்கேருந்து உயிர் பொழைச்சு போன ஒருத்தன் மறுபடியும் வீட்டுல இருந்த சாராயத்தை எடுத்து குடிச்சிட்டு செத்துருக்கான். அப்ப இந்த 10 லட்சம் எதை நோக்கி அவனை தூண்டுது பாருங்க. நாமெல்லாம் இருந்து உயிரோட இருக்கிறத விட போயே சேர்ந்துடலாம் அப்படிங்கிற மனநிலைக்கு அவனை நீங்க தள்ளி இருக்கீங்க. ஏன்னா ஏழ்மை, அவன்கிட்ட காசு இல்லை, 10 பைசாவுக்கு வருமானம் இல்லை. ஒரு நாளைக்கு 200 ரூபா சம்பாதிக்கிறான், 150 ரூபாய்க்கு கோட்டர் வாங்கி குடிச்சிட்டு அவனோட தண்ணி பாட்டிலோட சேர்த்தா 200 ரூபா சரியா போயிடுது. அப்ப 50 ரூபாய்க்கும் 60 ரூபாய்க்கும் கள்ள சாராயம் கிடைக்குது அப்படிங்கும்போது அதை தேடி அவன் போறான். அதுக்கு நீங்க அழகா இந்த மாதிரி மெத்த நாள் எத்தனை நாள் எதுவுமே கலக்காம கவர்மெண்ட் சாராயம் விற்கிறதுன்னு முடிவாயிடுச்சு. டாஸ்மாக் கடையில என்ன விற்கிறீங்க? கலர் சாராயம் விற்கிறீங்க. அதுக்கு கவர்மெண்ட் ஒரு 50 ரூபாய்க்கு ஒரு பாட்டில் போட்டு சாராயத்தை காய்ச்சி வித்துட்டு போயிடலாமே, ஏழைப்பாளைய குடிச்சாலும் உயிரோடையாவது இருப்பானுங்கல்ல, கொஞ்சம் அதை கவர்மெண்ட் செய்யலாமே. கல்லு கடையே நீங்க திறக்க மாட்டீங்க, திறந்தா 10 விவசாயியாவது பிழைப்பான், அங்கங்க பனை மரம் அழிக்கப்படுறதாவது தடுக்கப்படும். அதை நீங்க செய்ய மாட்டீங்க. என்ன காரணம்? கள்ளுக்கடையை வச்சு நடத்துற அளவுக்கு உங்களுக்கு சின்ன சின்ன வருமானத்துக்கெல்லாம் நீங்க ஆசைப்பட மாட்டீங்க. உங்களோட கட்சியை சேர்ந்தவர்கள் திமுகவினர் எல்லாமே சாராய ஆலை வச்சிருக்காங்க. அவங்க எப்படி கல்லா கட்டி காசு பார்க்கறது? 10 பேர் செத்தாலும் பரவாயில்ல, நமக்கு பணம் தான் முக்கியம் அப்படிங்கிற மனநிலையில அமைச்சர்கள் இருக்காங்க. அதுக்கு இந்த நாள கல்லு கடையெல்லாம் திறந்து விடக்கூடிய வேலைகளை செய்ய மாட்டீங்க. இப்ப கல்வராயன் மலையா இது கள்ளச்சாராய மலையா அப்படிங்கிற அளவுக்கு சாராயம் ஆறா பெருக்கெடுத்து ஓடுது. இன்னும் சொல்ல போனா சாராய அருவிகள்லாம் உருவாக்குவாங்க போல இருக்கு. இந்த கண்ணுக்குட்டி என்கின்ற கோவிந்தராஜ் மேல எத்தனையோ வழக்குகள் இருக்கு. 2 தடவை குண்ட சட்டத்திலையும் கைது செய்யப்பட்டிருக்கான். திரும்ப அவன் சாராயம் விற்கிறான்னா அவனுக்கு பின்னணியில இருக்கக்கூடிய அந்த பலம் அப்படிங்கிறது தான். இப்படி அரசியல்வாதிகள் மக்களோட உயிரோட விளையாடுற வேலைகளை செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது எங்களோட ஆட்சி தான் சிறந்த ஆட்சின்னு வெக்கமில்லாம பேசிக்கிறீங்கன்னா நீங்களா சோறு தான் திங்கிறீங்களா, இல்ல மக்களோட உயிர் உங்களுக்கு அவ்வளவு இலக்காரமா போச்சா? இதையெல்லாம் நம்ம கேட்க வேண்டியது இருக்கா இல்லையா? இப்ப இதுல கொடுமையோட உச்சம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, கள்ளசாராயம் வித்தவன் ஜெயிலில் இருக்கான், 54 பேர் செத்து போயிருக்காங்க. இந்த கள்ளசாராய வியாபாரிகள், கள்ளசாராயம் தொடர்பானவர்களை 846 பேரை 2 நாள்ல கைது செஞ்சிருக்கு தமிழ்நாடு அரசோட காவல்துறை. அப்ப காவல்துறை நினைச்சா 846 பேரை 2 நாள்ல பிடிக்க முடியும் அப்படின்னா, திராவிட மாடல் அரசு அமைஞ்ச 3 வருடத்துல காவல்துறை திறமையற்று இருந்ததா அப்படின்னா நிச்சயமா இல்லை. போலீஸ்காரங்க நினைச்சா 1 மணி நேரத்துல ஒட்டுமொத்த கும்பலையும் தூக்க முடியும். ஆனா தூக்க விடாம தடுக்கக்கூடிய அந்த சக்தி திமுகவினர் தான்.
நமக்கு காசு வரணும், கள்ளசாராயம் வித்து வந்தா என்ன, இல்லை கொடுத்து வந்தா என்ன, எப்படி வந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு நினைக்கக்கூடிய அரசியல்வாதிகள் இருக்கிற வரைக்கும் 54 பேர் இல்லை 540 பேர் செத்தாலும் திமுக காரனுக்கு அதை பத்தி கவலை இல்லை. கள்ளசாராயம் காய்ச்சுவோம், கஞ்சா விற்கிறானுங்க, மெத்து கடத்துறானுங்க. தூத்துக்குடியில 80 கோடி ரூபாய் மெத்து பிடிக்கப்பட்டிருக்கு. இப்படி கொடுமையோட உச்சம் அப்படிங்கிறது தமிழகம் முழுக்க நடந்துகிட்டு இருக்கு. ஜாபர் சாதிக்குன்னு ஒரு திருட்டு பய பல ஆயிரம் கோடி ரூபாய்க்கு மெத்த கடத்தி வித்திருக்கான். அவனுக்கு திமுகவுல அதிகாரமிக்க ஒரு பொறுப்பை கொடுத்து வச்சுக்கிட்டு அவனையும் உள்ளூருக்குள்ளேயே சுத்த விட்டுக்கிட்டு இருந்தீங்க. இன்னைக்கு மத்திய அந்த குற்றப்பிரிவு போலீசார் வந்து தடுக்கலைன்னா மாநில அரசு இன்னமும் வேடிக்கை பார்த்துக்கிட்டு தான் இருக்கும். இந்த கண்ணுக்குட்டியால ஒரு 54 பேர் செத்தாங்கன்னா சாதிக் பாட்சாவெல்லாம் வெளியில விட்டுருந்தா பல ஆயிரக்கணக்கான பேரை கொல்லுவான். இது வந்து தமிழர்கள் மீதான ஒரு நவீன இன அழிப்பு அப்படின்னு தான் நம்மளால பார்க்க முடியுது. ஆனா இந்த திமுகவினரோட மனநிலை என்ன? எவன் எப்படி செத்தாலும் பரவாயில்ல, எனக்கு ஓட்டு போட்டுருவாங்க மக்கள், கூட்டணி கட்சிகள் வலுவா இருக்கும், நாங்க காரி மூஞ்சிலேயே துப்புனா கூட அதையும் தொடச்சிக்கிட்டு திமுகவுக்கு தான் ஓட்டு போடணும்னு கேட்கக்கூடிய அளவுக்கு கூட்டணி கட்சிக்காரர்கள் சூடு சொரணை வெக்கம் மானம் ரோசம் எதுவும் இல்லாம இருக்காங்க. அதுதான் இந்த தெனாவெட்டுக்கும் திமிருக்கும் காரணம். மக்கள் 500 சாராயம் பட்டியல அடைச்சி பிரியாணி இதையெல்லாம் போட்டா ஓட்டு போட்டுருவாங்க. நான் வேணா இப்பவும் சொல்றேன் கேட்டுங்க, கள்ளக்குறிச்சியில நட்ட நடு நகரத்துல தான் சாராயம் விற்கப்பட்டிருக்கு. செத்து போனவன் எல்லாம் பாத்தீங்கன்னா karunapuram பகுதியை சேர்ந்த பட்டியல் சமூக மக்கள் தான். திருமாவளவன் 24ஆம் தேதி போராட்டம் அறிவிச்சிருக்காரு. ஒற்றை வார்த்தை கூட திமுகவை பத்தி இருக்காது, நான் இப்பவே எழுதி தரேன். காவல்துறையினரின் மெத்தன போக்கை கண்டித்து அப்படின்னு தான் அவங்க ஆர்ப்பாட்டமே இருக்கும். ஏன்னா பாத்துங்க, போலீஸ்காரங்களை மட்டும் திட்டிக்கிட்டே இருப்பாங்க, அதிகாரிகளை திட்டுவாங்க, ஆனா ஆட்சியாளர்களை பத்தி வாயே திறக்க மாட்டாங்க. இந்த திமுகவை பொறுத்த வரைக்கும் எப்படி தெரியுங்களா, ஏதோ ஒரு இந்த மாணவர்கள் வந்து இப்ப கல்வியில சாதிச்சுட்டாங்கன்னு வச்சுங்களேன், திராவிட மாடல் அரசுக்கு கிடைத்த வெற்றி. தமிழ்நாட்டுல எந்த நல்லது நடந்தாலும், ஆனா இவங்க ஆட்சியில ஒன்றும் பெருசா நடக்கிற மாதிரி தெரியல, ஆனா அப்படியும் அதை மீறி ஏதாவது நல்லது நடந்தா அது திராவிட மாடல் அரசுக்கு கிடைத்த வெற்றி. இந்த மாதிரி ஏதாவது கெட்டது நடந்துட்டா அதிகாரிகளோட அலட்சியம். அதிகாரிகளோட அலட்சியம்னா அதிகாரிகளை வேலை வாங்குற நீங்க மாடு மேய்க்க போயிருக்கீங்களா இல்ல புடுங்க போயிருக்கீங்களா அப்படிங்கிற கேள்வி இங்க வருதா இல்லையா? என்னாவது ஒண்ணு சாதனை நடந்துட்டா திராவிட மாடல் அரசு கிடைத்த வெற்றி, ஏதாவது தப்பு நடந்துட்டா அதிகாரிகளோட அலட்சியம். யாருப்பா அதிகாரிகள்? அந்த அதிகாரிகள் உங்களுக்கு கீழே வேலையாற்ற செய்யக்கூடியவங்க தானே, அரசு ஊழியர்கள் தானே அதிகாரிகள், அமைச்சர்கள் தானே அவர்கள் எல்லாத்துக்கும் பொறுப்பு. இன்னைக்கு காவல்துறையோட மெத்தன போக்குன்னா காவல்துறைக்கு பொறுப்பு வகிக்கக்கூடிய தமிழ்நாடு முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் செய்த பச்சை படுகொலை தான் 54 பேர் அப்படின்னு பகிரங்கமா குற்றம் சாட்டலாம். 100% உண்மை. இதுல அரசியல் செய்யாதீங்க, இந்த விஷயத்துல அரசியல் செய்யாதீங்க. எதிர்கட்சிகள் அரசியல் செய்யாமல் அவியலா செய்யும்? இதை ஸ்டாலின் அவர்கள் தானே சொன்னாரு, 54 உயிர் பறி போயிருக்கு பின்ன அரசியல் செய்யறதான்னு. அனிதாங்கிற ஒரு பெண்ணு நீட் தேர்வுல செத்து போச்சே, அந்த பிணத்தை வச்சு நீங்க செய்யாத அரசியலை இன்னைக்கு எதிர்கட்சிகள் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. 54 உயிர் பறி போயிருக்குங்க.
உங்களோட அலட்சியம், உங்களோட அதிகாரிகள் லஞ்சம் வாங்கி குவிச்சாங்க, அவங்களோட மாமூல் வாழ்க்கை பாதிக்கப்படக்கூடாதுங்கிறதுக்காக மக்களோட மாமூல் வாழ்க்கையை காலி பண்ணி விட்டுட்டீங்க. இதுதான் நடந்திருக்கு. அப்ப இதுக்கு பொறுப்பேற்று வெக்கமான ரோசம் சூடுசோரணை இருந்தா நீட்டேர்வை நாங்க கிழிச்சிருவோம்னு சொன்ன உதயநிதியும் அவரோட குடும்பமும் வெக்கமான சூடுசோரண ரோசம் இருந்தா இப்ப பதவியை ராஜினாமா பண்ணிருக்கணுமா, பண்ணிருக்க கூடாதா? அதான் இருந்தா தானே பண்ணுவாங்க, அதையும் அதை பேசிக்கிட்டு அப்படிங்கிறீங்களா? சரி, அப்ப அதை விட்டுடுவோம். இப்ப என்ன மனநிலை இது? ஒரு டாஸ்மார்க் அரசாங்கம் தான் மது விற்குது, அங்க போய் குடிச்சிட்டு பைக்ல ஒருத்தன் வந்தான்னா மது அருந்தி விட்டு வாகனம் ஓட்டியதாக 10,000 ரூபாய் அபராதம். அதாவது குடிச்சிட்டு வண்டியில போனா 10,000, கள்ளசாராயத்தை குடிச்சிட்டு செத்து போனா 10 லட்சம். என்ன மனநிலை இது? கொஞ்சம் யோசிங்களேன். அது என்ன காரணம்? 10 லட்சம் என்ன இவங்க தர்மத்துக்கு கொடுக்குறாங்கன்னு நினைச்சீங்களா? மொத்தமா சிக்கிட்டாங்க. ஒட்டுமொத்த சமூகமும் காரி முகரையில துப்பிக்கிட்டு இருக்கு, காலில் போட்டுருக்கிறத கலட்டி அடிச்சுக்கிட்டு இருக்கு. அதை பூசி மொழுகணும் மறைக்கணும் அப்படிங்கிறதுக்காக 10 10 லட்சம். வெடி விபத்துல வெடிச்சு செத்தவனுக்கு 3 லட்சம், கள்ளசாராயத்தை குடிச்சு செத்தவனுக்கு 10 லட்சம். அவன் வேலைக்கு போனான், தான் குடும்பத்தை எப்படியாவது காப்பாற்றணுங்கிறத உழைக்க போன இடத்துல ஒரு எதிர்பாராத விபத்து. இந்த இவனுங்க கொழுப்பெடுத்து போய் குடிச்சதுக்கு 10 லட்சம் அப்படிங்கிறது என்ன மனநிலை? அவன் குடிச்சு செத்ததுக்கு அவன் பிள்ளை குட்டிங்கெல்லாம் என்ன பண்ணும்? பாவம் தெருவில் நிற்கணுமா? அதுங்களுக்கு ஒரு 10 ரூபா உதவி செய்யக்கூடாதா அப்படின்னு கேட்கிற கேள்வியில நியாயம் இருக்கு. சராசரியா விபத்துல இறக்கக்கூடியவர்களுக்கு என்ன நிதி கொடுக்கப்படுதோ அதுதானே இங்கேயும் கொடுக்கப்பட்டிருக்கணும். வெடி விபத்துல செத்தவன் குடும்பத்துல புள்ள குட்டிங்க இல்ல, இவனுங்களுக்கு 10 லட்சம் கொடுக்குற மாதிரி அவங்களுக்கு கொடுக்க கூடாது. திமிரெடுத்து போய் குடிச்சிட்டு செத்தவன் பிள்ளைங்களுக்கு 10 லட்சம் கிடைக்குது. சாதாரணமா சாலை விபத்துல சாகிறவன் பிள்ளைங்க எல்லாம் பாவம் இல்லை. என்ன நியாயம் இது? என்ன கொடுமை நடக்குது இது? ஆட்சியா, காட்டாட்சியா, துக்ளக் தர்பாரா, புலிகேசி தர்பார், எப்படி வேணாலும் பேர் வச்சுக்கலாம். ஊர்ல இருக்கக்கூடிய இந்த மோசமான ஆட்சி, கேவலமான ஆட்சின்னு உலகத்துல எந்த பக்கம்லாம் இருக்கோ அது எல்லாத்துக்குமே வர வச்சுக்கலாம். இரும்புக்கரம் கொண்டு அடக்குவாங்களாம். இவங்க இரும்புக்கரம் கொண்டு அடக்கி கிழிச்சதை தான் நாம எக்கியார் குப்பத்திலே பார்த்தோம்ல. எக்கியார் குப்பத்துல கள்ளசாராயம் குடிச்சு கடந்த வருடம் 15-16 பேர் செத்தப்ப என்ன சொன்னீங்க? சாராய கள்ளச்சாராய கும்பலை இரும்பு கரம் கொண்டு அடக்கும். எங்கெங்க அடக்குனீங்க? இன்னைக்கு 856 பேரை பிடிச்சிருக்கீங்களே, ஒரு வருஷமா என்ன பேன் பார்த்துக்கிட்டு இருந்தீங்களா? இதான் இரும்பு கரம் கொண்டு அடக்கிறதா? இன்னும் எத்தனை பேர் வெளில வருவான்னு தெரியலையா? இப்ப 54 பேர் செத்ததால 10 பேரை பிடிச்சிட்டீங்க. இது எப்படி தெரியுங்களா? இந்த முதலமைச்சர் பெரிய அதிகாரிகள்லாம் ரோட்ல போனாங்கன்னா அவங்களோட பாதுகாப்பு கருதி சாலையில இருக்கிற ஸ்பீடு பிரேக்கர் எடுப்பாங்க. மக்கள் நிறைய பேர் அவங்க வந்து அழுங்காம குலுங்காம போகணுங்கிறதுக்காக எடுக்கிறாங்க அப்படின்னு நினைப்பாங்க. அது உண்மை கிடையாது. அந்த இடத்துல வண்டி ஸ்லோவா போச்சு அப்படின்னா அங்க ஒரு பாதுகாப்பு குறைபாடு, ஒரு தாக்குதல் நடக்கலாம், ஒரு கருப்பு கொடி காட்டலாம், ஒரு காலனி வீசப்படலாம் அப்படிங்கிறதுக்காக தான் அந்த ஸ்பீடு பிரேக்கர்லாம் எடுக்கிறது. ஆனா திரும்ப அதை போடவே மாட்டாங்க. அந்த இடத்துல எவனாவது ஆக்சிடென்ட் ஆகி செத்த பிறகுதான் அந்த ஸ்பீடு பிரேக்கரை போடுவாங்க. அதே மாதிரி தான் கள்ள சாராயம் குடிச்சிட்டு எவனாவது 50-100 ரூபாய் செத்தாதான் கள்ள சாராய கும்பல் மேல நடவடிக்கை எடுக்கப்படும். அதுக்கப்புறம் எடுக்கப்படாது. இரும்புக்கரம் கொண்டு யாரை நீங்க அடக்குனீங்க?
தங்கர் பச்சான் ஜெயிச்சிருவாருன்னு கிளிஜோசியம் சொன்ன கிளிஜோசியக்காரனை இரும்பு கரம் கொண்டு அடக்குனீங்க. பஞ்சு முட்டாய் வித்தவனை இரும்பு கரம் கொண்டு அடக்குனீங்க. திமுக எதிர்த்து மீம்ஸ் போட்டவனை இரும்பு கரம் கொண்டு அடக்குனீங்க. டிடிஎஃப் வாசன் ஜாலியா சுத்திக்கிட்டு இருக்கான், இரும்பு கரம் கொண்டு அடக்குறீங்க. நீங்க இரும்பு கரம் கொண்டு அடக்குன லிஸ்ட் எல்லாம் எடுத்தீங்கன்னா ரவுடி பேபி சூர்யா, சிக்கந்தரு, savukku shankar, இந்த மாதிரி தான் உங்க பட்டியல் எல்லாம் இருக்கு. நீங்க இரும்பு கரம் கொண்டு கள்ளசாராயம் வித்தவனை அடக்கி இருந்தா 54 பேர் செத்திருக்க மாட்டான். இந்த கள்ளசாராய கும்பலுக்கு பின்னாடி இருக்கிறவனை அடக்கியிருந்தா 54 பேர் செத்திருக்க மாட்டான். இன்னைக்கு கைது செஞ்ச 846 பேரை அன்னைக்கே கைது செஞ்சிருந்தா இந்த 54 பேர் செத்திருக்க மாட்டான். அப்ப இந்த 54 உயிர்களும் ஸ்டாலின் அரசாங்கம் செய்த பச்சை படுகொலை அப்படிங்கிறத நம்மளால உறுதியாவே சொல்ல முடியும். கவனக்குறைவு. நம்ம தான் 10 மீடியா வச்சிருக்கோமே, அற்புதமா ஆட்சி நடக்குது. ஐயோ, ஸ்டாலின் மாதிரி ஒரு முதலமைச்சர் இந்த உலகத்திலேயே கிடையாதுங்க. என்னையா கொடுமை! இந்த மாதிரி ஊதுறதுக்கு ஆள் இருக்கு, உங்களுக்கு உருட்டுறதுக்கு ஆள் இருக்கு, எதிர்த்து எவனாவது பேசினா அவன் மேல வழக்கு போடுறதுக்கு ஆள் இருக்கு, ஆட்சி அதிகாரம் பணபலம் அதிகார திமிர் இதெல்லாம் உங்ககிட்ட இருக்கு. அதனால நீங்க செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க. எவனை எதிர்த்து எவன் பேசினாலும் அவன் மேல வழக்கு போட்டுறது. அப்ப எதிர்த்து எவன் பேசுவான்? எந்த கொம்பனும் குறை சொல்ல முடியாது ஆட்சி. சொன்னாதான் முடிச்சு உள்ள போட்டுறீங்களேயா, கஞ்சா கேஸ் போடுறீங்க, கையை உடைச்சு விடுறீங்க, சித்திரவதை பண்றீங்க. எவன் உங்களை எதிர்த்து குறை சொல்லுவான்? மொத்த மீடியாவும் நம்ம கையில இருக்கு. நம்ம குறைய எவனுமே பேச மாட்டான். அப்படி மீறி பேசினான்னா அவனை பிடிச்சி நாம உள்ள வச்சுக்கோ. இதுக்கு பேர் ஆட்சியா? என்ன கொடுமைங்க! இந்த இரும்பு கரங்கொண்டு அடக்கின பட்டியலை நினைச்சா வேதனையா இருக்கு. கல்வராயன் மலையே கள்ளச்சாராய மலையா மாத்தி காட்டியிருக்காங்க. ரொம்ப கொடுமையோட உச்சம். 54 உயிர் அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப சர்வசாதாரணமா போயிடுச்சா என்ன? ஒத்தை உயிர் நீட்ல போனதுக்கு என்ன உயிர் உருட்டு உருட்டுனீங்க அனிதாவோட மரணத்தை வச்சு. இன்னைக்கு எதிர்கட்சிகள் அரசியல் செய்யாம அவியலா செய்வாங்க. நீங்க எதை விதைச்சிங்களோ அதுதாங்க வரும். இதுல பெரிய வீரரு சீரரு சூரருன்னு சொல்லிட்டு சட்டசபையை விட்டு ஓட்ட பிடிக்கிறது. நேற்று எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சட்டசபையை விட்டு வெளியில போற வரைக்கும் தமிழக முதலமைச்சர் உள்ளே வரல. பயம், சிக்கிட்டோம் வச்சு செஞ்சிருவாங்க அப்படிங்கிற பயம். வீரா வேசாப்பெல்லாம் வெளியில பேசிக்கிறது. இந்த கவுண்டமணி டயலாக் மாதிரி மேடைக்கு முன்னாடி வந்தா அகநானூறு புறநானூறுங்கிறானுங்க, மேடைக்கு பின்னாடி போனா 200 300ங்கிறானுங்க. அந்த மாதிரி தான் வீரவேசம் பேச வேண்டியது. எதிர்கட்சிகள் கேள்வி கேட்டா பதில் சொல்ல முடியாது, விவாதிக்கிறதுக்கு அவங்களுக்கு நேரம் கொடுக்கறது இல்ல, சபாநாயகரை அடியாள் மாதிரி பயன்படுத்துறது, குண்டு கட்டா காவலர்களை வச்சு தூக்கி கொண்டு வெளியில போடுறது, இதெல்லாம் என்ன நடக்காத சாவியா விவாதிக்கிறதுக்கு உங்கள்ட்ட வந்து சொல்லிட்டு இருக்காங்க? இல்ல அவங்க சொந்த பந்தத்துல யாராவது செத்து போயிட்டாங்க, இழவுக்கு முதலமைச்சர் வரல, அதை பத்தி விவாதிக்கணும்னு சொல்றாங்களா? 54 பேர் பொதுமக்கள் செத்து போயிருக்காங்க. செத்து போனவங்கள பெரும்பகுதி பேர் பட்டியல் சமூகத்தை சேர்ந்தவன், ஏழை எளிய மக்கள். சாராயம் காய்ச்சினா உன் கட்சிக்காரன் அவன் வீட்டிலேயே போஸ்ட் ஒட்டி இருக்கு, திமுக காரன் தான் கொன்னு இருக்கான் அப்படின்னு பச்சையா இதை நம்ம சொல்ல முடியும். இந்த ஆட்சி கவிழும் நாள், திமுக அழியும் நாள் அப்படிங்கிறது தான் தமிழனுக்கு விடிவு காலம். ஆனா இந்த கேடுகட்ட தமிழை மறுபடியும் சாராயத்துக்கும் பிரியாணிக்கும் காசுக்கும் ஓட்டு போடுறதுக்கு தயாரா இருந்தான்னா திமுகவால தமிழ்நாடு அழியும். அது நிச்சயமா ஒரு நாள் நடக்கும். அந்த அளவுக்கு இடம் கொடுத்துறாதீங்கன்னு கேட்டுக்கிட்டு இந்த வீடியோவை நிறைவு செய்யறேன்.